வணக்கம். நம்ம மனசை எப்படி அமைதிப்படுத்துறது, எப்படி ஒரு தெளிவான நிலைக்கு கொண்டு வரதுன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? ஸ்ரீ பகவத் மிஷன் போதனைகள்ல இருந்து வர்ற ஒரு ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உருவகத்தை வச்சு இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். உங்க மனசு சில நேரங்கள்ல ஒரு ஃபேன் மாதிரி நிக்காம சுத்திட்டே இருக்கிறதா ஃபீல் பண்ணிருக்கீங்களா? எண்ணங்கள் எல்லாம் கட்டுப்பாடே இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அதை எப்படி நிறுத்துறதுன்னு நமக்கு தெரியாது. இது நம்மள நிறைய பேர் சந்திக்கிற ஒரு அனுபவம் தான் இல்லையா?
ஆமா, நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு ஓயாத பேச்சு ஓடிட்டே இருக்கும், ஒரு உள் மனக்குழப்பம். இதுதான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம் முக்கியமான விஷயம். சரி, இந்த எண்ணங்களோட சுழற்சியிலிருந்து வெளியே வரத்துக்கு வழி இருக்கா? நிச்சயமா இருக்கு.
சரி, அப்போ முதல் விஷயத்துக்கு வருவோம். நம்மளோட துன்பங்களுக்கெல்லாம் காரணம் ரொம்ப முக்கியமான ஒரு உணர்வை நாம தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறது தான் இந்த போதனை சொல்லுது. அது என்ன உணர்வுன்னு பார்க்கலாமா? இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மள கஷ்டப்படுத்துறது உண்மையிலேயே அன்புதானா, இல்ல அதுக்குள்ள வேற ஏதோ ஒளிஞ்சிருக்கா? நாம அன்புன்னு நினைக்கிறது உண்மையிலேயே அன்புதானா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் ஒரு உணர்வு இருக்கா? இத தெளிவுபடுத்திக்கிறது தான் முதல் படி. மன தெளிவடையறதுக்கான சாவி, அந்த ரகசியம் இங்கதான் இருக்கு. நிபந்தனையே இல்லாத அன்புக்கும் ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளோட வர்ற பற்றுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் அது. இங்க பாருங்களேன், அன்புன்றதுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது. அது சுதந்திரத்தையும் அமைதியையும் நமக்கு தரும். ஆனா பற்று அப்படி இல்ல. அது ஒரு டீல் மாதிரி, ஒரு வியாபாரம் மாதிரி. நான் உனக்கு இதை செய்யறேன், நீ எனக்கு பதிலுக்கு அதை செய்யணும்னு ஒரு எதிர்பார்ப்பு அதுல எப்பவும் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு உடையறப்போ ஏமாற்றமும் கோபமும் தான் கடைசியில மிஞ்சும்.
இந்த மேற்கோள் இத ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. நாம நம்ம உறவுகள்ல வைக்கிற கண்டிஷன்கள் தான் பற்றா மாறி கடைசியில நமக்கு துன்பத்தை கொடுக்குது. உண்மையான அன்புல எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது.
சரி, பிரச்சனை என்னன்னு இப்போ நமக்கு தெளிவா புரிஞ்சிடுச்சு. ஆனா இதுக்கு தீர்வு என்ன? எப்படி இந்த சுழல்ல இருந்து வெளியே வர்றது? தத்துவ ரீதியா ஏன்னு பார்த்துட்டோம். இப்போ நடைமுறையில எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மனச கட்டுப்படுத்த ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்க நாம இப்போ பார்க்க போறோம். இந்த விளக்கத்தோட மைய புள்ளியே இதுதான்னு சொல்லலாம். இந்த தத்துவத்தோட அழகே இது ரொம்ப சிம்பிளா இருக்கிறது தான். யோசிச்சு பாருங்க, வேகமா ஓடுற ஃபேனோட இறக்கைகளை கையால நிறுத்த நினைச்சா என்னாகும்? கையில அடிதான் படும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம மனசுல ஓடுற எண்ணங்களை வலுக்கட்டாயமா நிறுத்த முயற்சி பண்ணா மனப்போராட்டம் அதிகமாகும். அதுக்கு பதிலா அந்த எண்ணங்களுக்கு சக்தி கொடுக்கற நம்ம கவனத்தை, அதாவது அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா போதும்.
இந்த டெக்னிக்கை செயல்படுத்துறது ரொம்ப ரொம்ப சுலபம். முதல்ல உங்க மனசுல ஒரு தேவையில்லாத எண்ணம் ஓடிட்டு இருக்குன்னு கவனிங்க. ரெண்டாவது, ஐயோ இப்படி ஒரு எண்ணம் வருதேன்னு உங்களை நீங்களே திட்டிக்காம, சரி இந்த எண்ணம் இருக்கு, நான் அதை ஏத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா அந்த எண்ணத்தோட பேசவோ விவாதம் பண்ணவோ வேண்டான்னு ஒரு முடிவெடுங்க.
கடைசியா மனசுக்குள்ள ஃபேன் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு ஒரு கட்டளை மாதிரி சொல்லி உங்க கவனத்தை வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மாத்துங்க. அவ்வளவுதான்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். கவலை, கோபம், வருத்தம், எந்த ஒரு எண்ணம் வந்தா உங்க மனசுல இருக்கிற ஃபேன் ரொம்ப வேகமா சுத்துது? அந்த எண்ணத்தை அடையாளம் கண்டுபிடிக்கிறது தான் முதல் படி.
சரி, இந்த பயிற்சியோட இறுதி இலக்கு என்ன? எண்ணமே இல்லாத ஒரு மனநிலைய அடையறது கிடையாது. அதுக்கு பதிலா மனத்தெளிவு அப்படிங்கிற ஒரு அமைதியான நிலைய அடையறது தான். அத பத்தி இப்ப பாப்போம். இந்த படத்துல இருக்கிற அமைதியான சூழலை பாருங்க. மனத்தெளிவுன்றது கிட்டத்தட்ட இது மாதிரி தான். சுத்தி எவ்ளோ சலசலப்பு இருந்தாலும் உள்ளுக்குள்ள அமைதியா இருக்கிற ஒரு நிலை. இது எண்ணங்கள் இல்லாத வெற்றிடம் கிடையாது. ஆனா அந்த எண்ணங்களால பாதிக்கப்படாம இருக்கிற ஒரு தெளிந்த நிலை. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். வானத்துல மேகம் வந்துட்டு போற மாதிரி தான் எண்ணங்களும் நம்ம மனசுக்குள்ள வந்துட்டு போகும். நாம அந்த மேகத்தை பிடிச்சு வைக்காம இருந்தா போதும், வானம் எப்பவும் தெளிவாதான் இருக்கும். நம்ம மனசும் அப்படிதான்.
சரி வாங்க, நாம இதுவரைக்கும் என்ன பார்த்தோம்னு ஒரு தடவை வேகமா திரும்பி பார்க்கலாம். அப்பதான் இது உங்க மனசுல ஆழமா பதியும்.
ஆக நம்மளோட பயணம் இங்கிருந்து தான் ஆரம்பிச்சது. பற்றுனால ஏற்படுற மனச்சுழற்சி தான் பிரச்சனை. அதுக்கு அன்புக்கும் பற்றுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஃபேன் ஸ்விட்ச் ஆஃப் அப்படிங்கிற ஒரு பிராக்டிக்கல் கருவிய பத்தி தெரிஞ்சுக்கிட்டு, கடைசியா மனத்தெளிவுங்கிற இலக்கு எப்படி அடையிறதுன்னு பார்த்தோம். இப்போ இந்த ஸ்விட்ச் உங்க கையில இருக்கு. அடுத்த தடவை ஒரு தேவையில்லாத எண்ணம் உங்க மன அமைதிய கொலைக்கும் போது இந்த ஸ்விட்ச ஆஃப் பண்ணி கண்ட்ரோல உங்க கைக்கு எடுப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்தில் இணைந்ததற்கு நன்றி.